Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒரு காலம் இருந்தது. ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதன் அது கூடவே வந்து பத்து நடுத்தர பட்ஜெட்டு, சிறிய பட்ஜெட் படங்களும் வந்து ரிலீஸ் ஆகும். இது எது வரைக்கும்னா தொண்ணூறுகள் வரைக்கும் கூட இது வந்து தொடர்ந்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பாண்டியன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த பாண்டியன் படத்தோட ரிலீஸ் ஆன படம் தான் கமல்ஹாசனோட தேவர் மகன். அது கூட ரிலீஸ் ஆன படம் தான் சத்யராஜோட திருமதி பழனிசாமி. இன்னும் பல படங்கள் அது கூட சேர்ந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த தீபாவளிக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு படங்கள் வந்து வெளியாகிடுச்சு. நம்ப முடியுதா? பதினோரு படம் இங்கே தமிழ் சினிமாவில் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி பல முறை, அதாவது பொங்கலுக்கு, தமிழ் புத்தாண்டுக்கு, தீபாவளிக்கு அல்லது சம்மர் வீக்கெண்ட் அப்படின்வாங்கல்ல, அந்த நேரங்களில் பல படங்கள் வந்து மொத்தமாக ரிலீஸ் ஆகும். அதில் பல படங்கள் வெற்றி படங்களாகவும் அமையும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. ரிலீஸ் ஆகிறது பெருசு இல்லை, ரிலீஸ் ஆன பிறகு அந்த படங்கள் பெரிய அளவுக்கு ஓடணும் இல்லையா, அப்படி வெற்றி படங்களாகவும் அமையும். நான் சொன்ன அந்த வருஷத்தோட கணக்குப்படி பார்த்தாலே தேவர் மகன் மிகப்பெரிய வெற்றி படம், பாண்டியன் மிகப்பெரிய வெற்றி படம். உடனே வந்து வந்துடுவாங்க, பாண்டியன் எப்படி வெற்றி படம் எங்களுக்கு தெரியாத அப்படின்ட்டு பாண்டியன் வெற்றி படம்னு சொல்லிட்டு படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர்களே சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி படம், மிகப்பெரிய லாபம் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை விநியோகம் பண்ண பல விநியோகஸ்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் திருமதி பழனிசாமி மிகப்பெரிய வெற்றி படம். இன்றைக்கி எப்படியா சொல்ல முடியுமா? ஒரு பத்து படம் ரிலீஸ் ஆகுது, அதில் அஞ்சு படம் வெற்றி படம்னு எங்கேயா சொல்ல முடியுமா? அதற்கான வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி ரிலீஸ் ஆனால் பெரிய படம்னா அது ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகும். இந்த ஒரு படத்துக்கு தியேட்டர்கள் வந்து பத்தலை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது இன்றைக்கி. அந்த நிலையில் வந்து ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேர் படம் தான் தொடர்ந்து பல முக்கிய தினங்களில் வந்து வெளியாகி இருக்குது. பல விழாக்களில், அதாவது திருவிழா சமயங்களில் வெளியாகி இருக்குது, பண்டிகை தினங்களில் வெளியாகி இருக்குது. பல நேரங்களில் இருவர் படங்களுமே ஜெயிச்சிருக்கு. சில நேரங்களில் ரஜினி படம் பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்கு. எப்பயாவது அரிதாகத்தான் ரஜினி படம் வந்து பெருசாக போயிருக்காது, கமல் படம் வந்து போயிருக்கும். இப்போ மாவீரன், புன்னகை மன்னன் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படமுமே தயாரிப்பாளர்களுக்கும் சரி விநியோகஸ்தர்கள் லாபம் கொடுத்த படம் தான். ஆனால் மாவீரனை விட புன்னகை மன்னன் ஒரு படி மேலே, அது தரத்திலும் சரி படத்தோட ஓட்டத்திலும் சரி அது மேலே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அரிதாக இருவர் படங்களும் வெளியாகி அதில் ரஜினி படம் ஒரு படி கீழே போயிருக்கும். மற்றபடி இந்த மாதிரி போட்டி போட்டு படங்கள் வெளியாக போது தியேட்டர்கள் வந்து திருவிழா கோலம் பூண்ட காலம் அதெல்லாம். ஆனால் அதன் பிறகு ஒரு படம் பண்டிகைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயம் ஆகிப்போச்சு. அதில் வந்து விஜய், அஜித் இவங்க ரெண்டு பேரும் பெரிய நட்சத்திரம் ஆன பிறகு வந்து அவங்க படம் வந்து தொடர்ச்சியாக பொங்கலுக்கோ அல்லது தீபாவளி நேரத்துலையோ போட்டி போட்டு வெளியாகி இருக்குது. இப்போ அண்மைகளை பார்த்தீங்கன்னா வாரிசு துணிவு வெளியாச்சு. அதற்கு முன்பும் சில படங்கள் அந்த மாதிரி வெளியாச்சு. அதில் வந்து சில நேரங்களில் இருவர் படங்களுமே சமமாக ஜெயிச்சதை பார்த்துருக்கோம். குறிப்பாக அந்த வாரிசு துணிவு ரெண்டுமே சமமான ஒரு வெற்றியை பெற்றதை நம்ம பார்த்தோம்.
இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பவும் இரண்டு பெரிய படங்கள் clash ஆக போகுது, மோத போகுது. அந்த இரண்டு படங்கள் வந்து ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட vettaiyan, இன்னொன்று சூர்யா நடிக்கிற kanguva. இந்த படம், இந்த ரெண்டு படமும் மோதுறது உறுதியா அப்படின்னா கிட்டத்தட்ட உறுதின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் இதற்கு எந்த மறுப்பையும் லைக்கா நிறுவனம் தெரிவிக்கல. முதல் முதலாக அக்டோபர் பத்தாம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு அறிவித்தது லைக்கா நிறுவனம் தான். ரஜினிகாந்த் தான் இதை வெளிப்படையாக முதல்ல சொன்னார். ஆனால் பல முறை வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இருந்து தள்ளி தள்ளி போன படம் kanguva. அந்த படத்தை இந்த அக்டோபர் பத்தாம் தேதியை வெளியிடுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இதனால் இரண்டு படங்கள் பெரிய படங்கள் மோதுகிற ஒரு சூழல் வரு வருது. ஸோ ரஜினிகாந்த் படம் வந்து எவ்வளோ பெருசுன்னா அது வந்து ஒரு பேன் குளோப் படம்னு வச்சுக்கோங்களேன். உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் vettaiyan. ஏன்னா அதில் ஸ்டார் காஸ்ட்டே பெருசு. அமிதாப் பச்சன்லாம் நடிச்சிருக்கார் ரஜினி கூட பல ஆண்டுகளுக்கு பிறகு. எதிர்பார்ப்பும் பல மடங்கு இருக்குது. பக்கத்து மாநிலங்களெல்லாம் வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் முதல் முறையாக ஹிந்தி பெல்ட்டில், அதாவது வட மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ஒரு பிளானும் வந்து லைக்காவுக்கு இருக்குது. இந்த சூழலில் இந்த kanguva படம் வந்து இப்போது மோதுது. அப்படி மோதுறதால இந்த படத்தின் வெற்றி பாதிக்குமா? இதுக்கு முன்னே வந்து ரஜினி படம் வேற ஒரு நடிகரோட படத்தோட சேர்ந்து வெளியாகி அண்மை காலத்தில் ஏதாவது வந்து பாதிப்பு வந்திருக்கா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இதுக்கு முன்னே ரஜினி படம் அஜித் படத்தோட விஸ்வரூபம் படத்தோட மோதுச்சு. இந்த இரண்டு படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து பேட்டை ஜெயிச்சுதான் பெரிய விவாதம் ஓடிச்சு.
விஸ்வாசம் படத்தோட
எந்த திரைப்பட விழா மேடையாக இருந்தாலும் அங்கே மைக்கை பிடிச்ச அத்தனை பேரும் இது ரெண்டுத்தோட ரிலீஸ் பற்றி தான் பேசுனாங்க அன்றைக்கி. அதில் ரெண்டு இரண்டு படங்களுமே கிட்டத்தட்ட சமமான வெற்றியை பெற்றன அப்படின்னு சிலர் சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு அஞ்சு கோடி அதிகமாக தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் பண்ணுச்சு, ஆனால் உலகம் முழுக்க அதிக வசூலை பெற்ற படம்னா அது பேட்டை தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க.
விஸ்வாஸ்
ரஜினிகாந்தின் பேட்டை வந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி முதலிடத்தில் இருந்தது. இந்த விஸ்வாசம் படம் நூறு கோடிக்கும் சற்று அதிகமாக வந்து வசூல் பண்ணி அதுக்கு அடுத்த இடத்துல இருந்தது. இப்படி ஒரு சூழலில் தான் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் ரஜினி படத்தோட ஒரு இன்னொரு ஒரு பெரிய படம் மோதுற ஒரு சூழல் வந்திருக்கு. இப்போது vettaiyan முன்னாடி kanguva நிற்குமா? vettaiyan ஆறாயிரம் ஏழாயிரம் தேட்டர் ரிலீஸ் ஆகுது, kanguva எத்தனை தேட்டர் ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியாது. அவங்க ஏற்கனவே முப்பத்தெட்டு லாங்குவேஜில் படம் ரிலீஸ் ஆயின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு கேலி பொருளாக மாறி போயிட்டாங்க. இப்போ இந்த படத்தை எத்தனை தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, இந்த படம் தமிழகத்தில் எத்தனை தேட்டரு அந்த படத்துக்கு கிடைக்கும், இந்த கேள்வியெல்லாம் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூற்றம்பது தேட்டர் தான் இருக்குது மொத்தமே. புது படத்தை ரிலீஸ் பண்ணுற அளவுக்குன்னா ஒரு ஆயிரம் திரையரங்குகள் தேரும். இல்லை ஆயிரத்தி நூறுன்னு வச்சுக்கிட்டா கூட இரண்டு படங்களுக்கும் சமமான அளவுக்கு தான் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ரெண்டும் ஒரே தேதியில் வந்ததுன்னா இந்த படத்துக்கு ஆயிரம் திரையரங்கு, அந்த படத்துக்கு ஆயிரம் திரையரங்கு, அதாவது சரிபாதியாக காட்சிகளை பிரித்து இரண்டு படங்களுக்குமே தருவதற்கான ஒரு முயற்சியில் வந்து த தியேட்டருக்காரங்க இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி வெளியாகிற அந்த சூழலில் என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, பெருமளவு வசூல் தான் பாதிக்கப்படும். இப்போ kanguva மட்டும் தனியாக ரிலீஸ் ஆகியிருந்தால் அதுக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். சூர்யாவுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, அதுக்கான ஓப்பனிங் கிடைக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினியோட vettaiyan மட்டும் தனியாக ரிலீஸ் ஆனால் அதற்கு மிகப்பெரிய ஓப்பனிங், அது உலகறிஞ்சது. கிட்டத்தட்ட முதல் நாளே நூறு கோடி வரைக்கும் வசூல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அந்த படத்துக்கு இருக்குது. நூறு கோடிக்கு மேலே தான் முதல் நாள் வசூல் அந்த படத்துக்கு அமையும். குறிப்பாக வந்து இந்தி பெல்ட்லாம் வந்து பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் போது அது நூற்றி நாற்பது கோடி வரைக்கும் அதனுடைய முதல் நாள் வசூல் இருக்கும் அப்படின்னு எல்லோருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இந்த இரண்டு படங்களும் மோதும் போது தமிழகத்தில் மட்டும் இரண்டு படங்களின் வசூல் கணிசமாக பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இரண்டு படத்தையும் சைமல்டேனியஸாக மோத விடாமல் vettaiyan ஒரு தேதியிலையும் kanguva இன்னொரு தேதியிலையும் ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்து தயாரிப்பாளர்களுக்கும் அந்த திரைப்பட திரையரங்கு உரிமையாளர்களும் இருக்குது. இந்த இரண்டு படத்தையும் எந்த தேதியில் வெளியிடுறது அப்படிங்கிறதுல ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. சப்போஸ் இதை மீறி இரண்டு படங்களும் ஒரே நேரத்தில் திரையிடப்படும் போது ரசிகர்களுக்குள்ள ஏதாவது மோதல் வருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. மற்ற நடிகர்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் ரஜினிகாந்த் சூர்யா ரசிகர்கள் பெரிதாக மோதிக்கொள்ள வாய்ப்பு இல்லை. காரணம், சூர்யாலாம் வந்து ரஜினியை வந்து தன்னோட ஐக்கானாக நினச்சிக்கிட்டு பல படங்களில் அவர் ரெஃபரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காரு. நீங்கள் அயன் படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் ரஜினி வந்து சூர்யாவை எந்த அளவுக்கு பாராட்டியிருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பல விழாக்களில் பார்த்துருப்பீங்க. ரஜினிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆலமரத்துக்கு முன்னாடி வந்து இவங்கெல்லாம் ரொம்ப சின்ன செடிகள் தான். அதனால் இந்த இரு தரப்பு ரசிகர்களும் மோதிக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு இடமே வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். ஒருவேளை இரண்டு படமும் ஒரே தேதியில் ரிலீஸ் ஆனால் இந்த இரண்டு படத்தையுமே பார்த்து ரசிகர்கள் வந்து கொண்டாடணும், அவ்வளோதான். எந்த விதமான கிளாஷும் எந்த வித மோதலும் இதில் வந்து இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சினிமாவுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இனி வர்ற காலங்களில் எல்லாருக்கும் நிரூபிக்கிற மாதிரி இந்த இரண்டு படங்களுடைய அந்த ரிலீஸும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சினிமா ஆர்வலர்களுடைய.